பாவ்பாஜி மசாலா பவுடர் வீட்டிலே பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் நீங்கள் தனியாக எடுத்துட்டிங்கன்னா அதில் ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்துக்கணும், அதில் அரை ஸ்பூன் மிளகு எடுத்துக்கணும், கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறம் ஒரு பெரிய கருப்பு ஏலக்காய் வச்சுருக்கேன், அப்புறம் மூணு துண்டு பட்டை, அப்புறம் மிளகா பார்த்திங்கன்னா நாலு மிளகா, குண்டு மிளகா, மூணு லாங் சில்லி, அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை ஏலக்காய், அதுக்கப்புறம் மூணு கிராம்பு. இவ்வளவுதான். இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டிலையே மிக்சியில் போட்டு பொடிக்க போகிறோம். ஆமச்சூர் பவுடர் மட்டும் வீட்டிலேருந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சோண்டு வேணால் கரம் மசாலா சேர்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே நல்லாயிருக்கும். இது மாதிரி வானால மிளகாயை தவிர மற்ற எல்லாத்தையும் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். கடைசியாக மிளகா வறுத்து எடுத்துகிட்டு மிக்சியில் வந்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஆமச்சூர் பவுடர் மட்டும் வீட்டிலேருந்து தனியாக போட்டுக்கோங்க. பாவ்பாஜி மசாலா செய்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, கேரட் ஒரு ரெண்டு கேரட் எடுத்திருக்கேன், காலிஃப்ளவர் கொஞ்சம் ஒரு கப்பு, ஒரு கப்பு பட்டாணி, இதெல்லாம் நம்ம வந்து குக்கரில் வேக வைக்க போகிறோம். அப்புறம் ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கிக்க போகிறோம். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கையும் ஒரு மூணு உருளைக்கிழங்கு இது மாதிரி கட் பண்ணி இதையும் வந்து பாயில் பண்ணி நல்லா ஒரு விசில் வந்து அஞ்சு அதாவது சிம் பண்ணி கூட ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் சிம் பண்ணி ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு கூட ஆஃப் பண்ணிங்கன்னா நல்லா ஸ்மாஷ் பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு இதை நான் வந்து குக்கரில் வைக்க போகிறேன். குக்கரில் வேக வச்சது நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. வெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுடுறோம் வானால. எண்ணெயும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதில் மிக்ஸ் பண்ணிடுறோம். ஜீரா ஒரு கால் ஸ்பூன், ஆனியன் ஒரு ஒன்றரை ஆனியன், அப்புறம் ஒரு ஒரே ஒரு பச்சை மிளகா குட்டியாக நறுக்கினது. இது நல்லா வந்து ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை ஆன உடனே நம்ம வந்து இது போட்டுடணும், இஞ்சி பூண்டு வேது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அது போட்டு நல்லா இதான உடனே இந்த கேப்சிகம் குட்டி குட்டியாக நறுக்கினது ஒரே ஒரு கேப்சிகம் தான், அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி இந்த மாதிரி நல்லா பொடுசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து போட்டுறேன். வதக்கணும், ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்கிற மாதிரி போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா போட்டு இப்படி நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. ஒரு பெரட்டு பெரட்டிட்டு கொஞ்சோண்டு கரம் மசாலா தூளும் வச்சுருக்கேன், அதையும் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா இப்போ வந்து காய்கறி வேக வச்ச தண்ணி கொஞ்சம் வச்சுருக்கேன், அதை முதல்ல ஊற்றிடுறேன். ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு இது வேகிற அளவுக்கு ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கோம் எல்லா வெஜிடபிள்ஸும். உருளைக்கிழங்கு, இது கேரட்டு, காலிஃப்ளவர், பட்டாணி, இது எல்லாத்தையும் இதை வந்து நம்ம வந்து அதோட நம்ம சேர்க்க போகிறோம். இது நல்லா கொதிக்கட்டும், வேகட்டும். கொஞ்சோண்டு இதில் வந்து சால்ட்டு சேர்க்குறேன், இதுக்கு தேவையான சால்ட் வந்து நல்லா பாயில் ஆகிடுத்தோ. இந்த சமயத்தில் வந்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கிற பாவ்பாஜி மசாலா மிக்சியில் பொடி பண்ணது, ஸோ அதையும் வந்து இப்போ ஒரு நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டேன். இப்போ அதுக்கப்புறம் ஆமச்சூர் பவுடர், இந்த மாதிரி ட்ரை மேங்கோ பவுடர் கடையில் விற்கிறது இல்லையா, ஸோ அதை வாங்கியிருக்கேன். அதுலேருந்து ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து இதில் மிங்கிள் பண்ணிடுறேன். அந்த கொஞ்சம் புளிப்பு வரத்துக்காக அதையும் போட்டுடுறோம். போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்கோ. கிளறி விட்டுட்டு தென் கொஞ்சம் ஒரு மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா கலர் நல்லா சூப்பராக வந்திருக்கு. காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்தாலும் நீங்கள் அதை போடலாம். இப்போ இந்த சமயத்தை நம்ம ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கிற இந்த உருளைக்கிழங்கு இதெல்லாம் வந்து அதையும் தூக்கி இது தலை மேலே போட்டுடணும். பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி சூப்பரான கலரில் வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம அந்த உருளைக்கிழங்குதுக்கெல்லாம் வந்து நான் உப்பே போடலை, அதனோட உப்பை இப்போ சேர்த்துட்றேன். ஃபைனல் டச்சில் நீங்கள் வந்து வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம் உப்பெல்லாம். இப்போ வந்து இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகணும், அதனால் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்க்குறேன். ரொம்ப கெட்டியாக இருக்குல்ல, அதனால் இதை சேர்த்து இப்போ கொஞ்சம் பாயில் பண்ணுறோம். கொஞ்சம் நேரம் விட்டுடலாம், ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ். என்னென்னலாம் அதை உப்பு காரம் என்னென்னலாம் டேஸ்ட் இருக்கோ அதெல்லாம் பார்த்து செக் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியது தான். ஸோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. ஈவன் காஷ்மீரி சில்லி போட்டால் நல்லா இன்னும் கலர் வரும். இதில் வந்து நல்லா ஒரு நான் வெண்ணெய் கிண்ணெல்லாம் சேர்க்கறத விட அது கொலஸ்ட்ரால் அந்த மாதிரி இருக்கிறதுனால ரெண்டு ஸ்பூன் வந்து ஆலிவ் ஆயில் சேர்த்துட்றேன். ஸோ ஆலிவ் ஆயிலும் நல்லது, அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. சரி, அதுக்கப்புறம் நம்ம வெண்ணெயிலெல்லாம் போட்டு பரட்டணும்ல. இந்த சமயம் ஃபினிஷ் ஆகிடுத்து. இந்த மாதிரி கொத்தமல்லியை அப்படியே தூவி விட்டுறோம். அவ்வளோதான் பாவ்பாஜி மசாலா. பட்டர் போட்டுக்கிறேன். ஜஸ்ட் புட் இது ஒரு பாவ் பன் வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டு நல்லா இப்படி தேய்க்கணும்.
ஸோ பாவ்பாஜி மசாலா எல்லாமே போட்டு வச்சாச்சு, ரெடி ஆகிடுது. இது ரொம்பவே டேஸ்டியாக ஹோட்டல் மாதிரி ஒரு ஃபுல் ஃபினிஷில் இருந்தது. ஸோ நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது.
சாப்பிட்றது.
கொஞ்சம் வெங்காயம் வச்சுருக்கோம், ஒரு துண்டு வந்து எலுமிச்சம்பழம் வச்சுருக்கேன். வேறொரு வீடியோ மூலம் மீண்டும் சந்திப்போம். நன்றி. நீங்களும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you.